நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை நேரில் சந்தித்து மக்கள் குடியரசு கட்சி நிறுவன தலைவர் அருண் தலைமையில் புகார் மனு அளிக்கப்பட்டது. இதில் தாழையூத்து அருகே போலி ஆவணம் மூலம் மோசடி செய்த விஏஓ பரமேஸ்வரியை வெளிப்படுத்திய மக்கள் குடியரசு கட்சி நெல்லை மாவட்ட செயலாளர் அழகுராஜன் மற்றும் சமூக ஒற்றுமை மாத இதழ் பத்திரிகை மாவட்ட செய்தியாளரை கூலிப்படை மூலம் ஏவி கொலை செய்ய முயற்சி செய்த விஏஓ மீது வழக்கு பதிவு செய்ய கோரி அனைத்து கட்சி சார்பாக கூடிய விரைவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையிலிருந்து மக்கள் குடியரசுக் கட்சி தலைவர் அருண் நான். மக்கள் குடியரசுக் கட்சியுடைய திருநெல்வேலி மாவட்ட செயலாளராக இருக்கிறவர் அழகுராஜன், சமூக ஒற்றுமை பத்திரிகையுடைய மாவட்ட செய்தியாளர் இருக்கிறார். இவர் வந்து தாழையூத்து விஓ பரமேஸ்வரி மீது ஒரு புகார் வைக்கிறார். கலெக்டர் அலுவலகத்தில், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் ஒன்று வைக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நில மோசடி ஒரு வழக்கு. அந்த நில மோசடி வந்து இன்னொருத்தர் பேர்ல இருந்து அவங்களுடைய உறவினர், தகப்பனார், தங்கை, அக்கா, அண்ணன் தம்பி பேரில் பட்டா மாறுதல் சம்மந்தமாக நாங்கள் புகார் கொடுக்குறோம். புகார் கொடுத்து கலெக்டர் அலுவலகம், ஆர்டிஓ, அனைத்து அரசு அலுவலகம், எஸ்பிக்கிட்டையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். கொடுக்குறப்போ அழகுராஜன் மீது அதிகாரி இடத்துல நீங்கள் வந்து புகார் கொடுத்துறீங்க, நீங்கள் வந்து என்னை வந்து என் வேலையை காலி பண்ண அழகுராஜன் இருக்கிறார் சொல்லிட்டு எல்லாரிடம் பொய் பிரச்சாரத்தை பரப்பி கொண்டு அவங்க வந்து ஒரு கூலிப்படை ஏவி அழகுராஜன் வந்து அவங்க மனைவி, அவங்க அம்மா, அவங்க தங்கை வீட்டுக்கு ஒரு 7-8 பேர் ஃபஸ்ட்டு ஒரு குரூப் போகுது அட்டாக் பண்ணுறதுக்கு. அப்போது மக்கள் குடியரசுக் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் அழகுராஜன் வீட்டில் இல்லை. அப்போ ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் வேற ஒரு வழக்கு சம்பவம் வந்திருக்காரு. திருப்பி மறுநாள் ஒரு நைட்டு விவோவுடைய தம்பி, அவர் பேர் தெரில, அவரோட தம்பி போயிருக்காரு. போய் திருப்பி புகார் கொடுத்து வீட்டில் போய் திருப்பி மிரட்டல் விட்டுறாங்க. திருப்பி மிரட்டிருக்காங்க. மிரட்டணும் திருப்பி அழகுராஜன் தெரில, வீட்டில் இருக்கவங்க எல்லாம் பயந்துட்டாங்க, யாரும் சொல்லலை. உள்ளக்கிட்ட சொன்னா பிரச்சனை ஆகிட போய் சொல்லிட்டு பயந்துன்னு இவர் வரும்போது தாழையூத்து பஸ் ஸ்டாண்ட் ரோட்டில் ஒரு 7 பேர் 8 பேர் கொண்ட கும்பல் அவர் தாக்குறாங்க, கொலை வெறியோடு தாக்குறாங்க. இது சம்மந்தமாக அவர் வந்து ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு. அது அட்மிட் ஆகிட்டு அந்த காப்பிலாம் வச்சு இப்போ கமிஷன் ஆஃபீஸில் எஸ்பி கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
முறையான விசாரணை நடைபெறும் சொல்லிட்டு கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்கோம், இது எஸ்பிகிட்ட கொடுத்துருக்கோம். நாங்கள் அதிகாரி மேலே உள்ள நம்பிக்கையில் கொடுத்துருக்கோம். அப்படி அதிகாரி எதுவும் நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த கட்டம் மக்கள் குடியரசு கட்சி சார்பாக சாலை மறியல் போராட்டமோ இல்லை கண்டன ஆர்ப்பாட்டமோ எதுவும் நடத்துவோம். சென்னையிலும் நடத்துவோம், திருநெல்வேலியும் நடத்துவோம். நன்றி.